ஓட்டுநர் இல்லாத ரயில்களை இயக்க மெட்ரோ ரயில் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இந்த ரயில்கள் மூன்று பெட்டிகளை கொண்டிருக்கும். இதில் முதல் கட்டமாக ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் இருபத்தாறு மெட்ரோ ரயில்களை உருவாக்கும் ஒப்பந்தம் அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து வடிவமைப்பு ஆய்வுகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. இந்நிலையில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் பெட்டிகள் தயாரிப்பு பணியை ஆந்திர மாநிலம் ஸ்ரீசிட்டியில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் இல்லாத ரயிலில் ஆயிரம் பேர் பயணிக்கும் வகையில் வடிவமைக்கப்படும். ரயிலில் குளிரூட்டப்பட்ட சூழல், பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரத்யேக இடங்கள் இடம்பெற்றிருக்கும். அவசரகால வெளியேற்ற கதவுகள், தீயை அணைக்கும் கருவிகள் மற்றும் தடைகளை கண்டறியும் கருவிகள் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் பல்வேறு சிறப்பு அம்சங்களும் இந்த ரயில்களில் இடம்பெற்றிருக்கும் என்று கூறப்படுகின்றது.
சென்னை மெரினாவில் நேற்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் ஆயிரம் பஞ்சு மிட்டாய் பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பஞ்சு மிட்டாயில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ரோடமின் பி ரசாயனம் நிறத்துக்காக கலக்கப்படுவதாகவும் இதனால் எளிதில் புற்றுநோய் பரவுவதும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மெரினா கடற்கரையில் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களை பிடித்து விசாரணை செய்துள்ளனர்.
இந்து அறநிலையத்துறை சார்பில் தமிழகத்தில் ஏழு கோயில்களில் மகாசிவராத்திரி விழா மார்ச் எட்டு இம் தேதி வெகு விமரிசையாக நடைபெறுகிறவுள்ளது. அமைச்சர் பி கே சேகர்பாபு தலைமையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் முக்கிய திட்டங்களின் பணி முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் இத்தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மகா சிவராமன் விழா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தாண்டு கூடுதலாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் மற்றும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில் ஆகிய இரண்டு கோயில்களையும் சேர்த்து ஏழு கோயில்களில் வருகின்ற மார்ச் எட்டு இம் தேதி மகா சிவராமன் பெருவிழாவை ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு விமரிசையாக கொண்டாடிட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
கர்நாடக மாநிலம் ரெய்ச்சூர் மாவட்டத்தில் தேவசுகுரு கிராமம் உள்ளது. இங்கு கிருஷ்ணா ஆற்றில் மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக ஆற்றில் குழி தோண்டிய போது பழமையான விஷ்ணு, சிவன் சிலைகள் கிடைத்துள்ளன. இதுகுறித்து தகவல் அறிந்த ரெய்ச்சூர் மாவட்ட அதிகாரிகள் பழமையான சிலைகளை மீட்டு அரசின் தொல்லியல் துறை அலுவலகத்தில் பத்திரமாக வைத்துள்ளனர். இந்த சிலைகள் குறித்த ஆய்வை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
மறைந்த முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய அமாவாசை தினங்களில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபடுவது இந்துக்களின் வழக்கம். அதன்படி தை அமாவாசை, ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியவை முக்கியமான நாட்களாகும். மாதந்தோறும் அமாவாசையன்று தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள் இந்த மூன்று மாத அமாவாசைகளில் விரதமிருந்து தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கம். அதன்படி நேற்று தை அமாவாசையை முன்னிட்டு ஆற்றில் பக்தர்கள் தமது மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்து சூரியனை வழிபட்டனர்.
முன்னாள் பிரதமர்கள் சவுத்ரி சரண் சிங், பி வி நரசிம்ம ராவ் மற்றும் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. இந்த தகவலை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ளார்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கு நேற்று முன்தினம் அடுத்தடுத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இமெயில் மூலம் விடுக்கப்பட்ட மிரட்டலால் அதிர்ச்சி அடைந்த பள்ளி நிர்வாகத்தினர் இதுகுறித்து காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கூடுதல் காவல் ஆணையர் பிரேம் ஆனந்த் சின்ஹா தலைமையிலான போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களை சம்பந்தப்பட்ட பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பி வைத்து சோதனை நடத்தினர். ஆனால் எந்த வெடிபொருட்களும் கிடைக்கவில்லை. இதையடுத்து மிரட்டல் புரளி என உறுதி செய்யப்பட்டது. இந்த மிரட்டல் விவகாரம் தொடர்பாக சென்னை மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை தொடங்கினர். முதல்கட்டமாக மிரட்டல் இமெயில் முகவரியை ஆய்வு செய்தபோது அது இந்தியாவிலிருந்து வரவில்லை என்பதும் வெளிநாட்டில் இருந்து வந்துள்ளதும் தெரிய வந்தது. அது சுவிட்சர்லாந்தாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எனவே தேவை ஏற்பட்டால் குற்றவாளியை கைது செய்ய சர்வதேச போலீசாரின் உதவியை நாடவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர் என கூறப்படுகின்றது.
சென்னையில் இருந்து தாய்லாந்துக்கு விமானத்தில் வைரக்கற்கள் கடத்தப்படுவதாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை மற்றும் சுங்கத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் கண்காணிப்பை தீவிரப்படுத்திய அதிகாரிகள் தாய்லாந்து செல்லும் பயணிகளையும் அவர்களின் உடைமைகளையும் தீவிரமாக சோதனை செய்து வந்தனர். அப்போது சென்னையைச் சேர்ந்த முப்பது வயதுடைய ஆண் பயணி ஒருவர் சுற்றுலா பயணியாக தாய்லாந்து செல்ல வந்தவரிடம் உயரக வைரக்கற்களை மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. அவரை கைது செய்து அவரிடம் இருந்து இரண்டு கோடி முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து நான்கு கேரட் வைரக்கற்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பிடிபட்ட நபரை சென்னை தியாகராய நகரில் உள்ள மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இராமாயணத்தில் சீதையை கவர்ந்த மன்னன் ராவணன் இலங்கையில் உள்ள அசோக வனத்தில் சிறை வைத்தார். சீதை இருந்த அசோகவனம் தற்போது இலங்கையில் சீதா எலிய என அழைக்கப்படுகிறது. இலங்கையின் மலையகத்தில் உள்ள நுவரெலியா நகரில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சீதா எலிய அமைந்துள்ளது. இந்த பகுதி காடு, ஆறு, மலைகள் சூழ இயற்கை எழில் கொஞ்சும் இடமாகவும் உலக அளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடியதாகவும் உள்ளது. இங்கு சீதையை மூலவராகக் கொண்ட பிரசித்தி பெற்ற சீதை அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயில் அருகே ஓடும் ஆற்றில் சீதை நீராடினார் என்பதால் இதற்கு சீதா ஆறு என்று பெயர். இலங்கையில் சீதையை தேடி வந்த அனுமார் முதன் முதலில் சீதையை சந்திப்பது போல இந்த ஆற்றங்கரையில் சிலை அமைந்துள்ளது. சீதை அம்மன் கோயிலின் பின்பகுதியில் உள்ள பாறைகளில் காணப்படும் காலடிகளைப் போன்ற பள்ளங்கள் அனுமார் பாதம் என்று கருதப்படுகிறது. அசோக வனத்தில் சீதையை சிறை வைத்திருந்ததாக இராமாயணத்தில் பதிவாகியுள்ளது. எனவே சீதையம்மன் கோயில் இருந்து புனித சின்னமாக கல் ஒன்று அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்காக அனுப்பப்பட்டது. இந்நிலையில் அயோத்தியில் ராமர் கோயில் திறப்புக்குப் பிறகு இலங்கையில் உள்ள சீதை அம்மன் கோயிலுக்கு வரும் இந்திய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இங்கு வரும் பக்தர்கள் தம்பதியரின் ஒற்றுமை மற்றும் குழந்தை செல்வத்துக்காக வழிபாடு செய்கின்றனர். சீதை அம்மன் கோயில் கொழும்புவிலிருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் யாழ்ப்பாணத்தில் இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஒன்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாய் எண்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.